This channel does not promote or encourage any illegal activities. All contents provided by this channel only. This video is sponsored by BuyMote Shopping App. BuyMote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store.
Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் விக்கிரமாதித்தனுக்கு வேதாளம் சொன்ன அந்த ஏழாவது புதிர்கதை என்ன அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். வழக்கம் போல் உங்கள் கண்களை மூடி கற்பனை குதிரையை ஓட விடுங்க. பெற்ற பிள்ளையை பலி கொடுத்த பெற்றோர் ஏன் தெரிஞ்சுக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். புரி என்னும் பட்டணத்தை ராஜசிம்மன் என்னும்பவன் ஆண்டு வந்தான். நீதிநெறி வழுவாத அவனது ஆட்சியில் மக்கள் அனைவரும் மிகுந்த மனநிறைவுடன் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். அவனது ஆட்சியில் பசி, பட்டினி, பஞ்சம் என்பதே துளியும் இல்லை. அவனது பட்டணத்தில் ஏழைகளும் இல்லை. எல்லோரும் எல்லாமும் பெற்று நிறைவாக வாழ்ந்து வந்தார்கள். இன்னும் சொல்ல வேண்டுமானால் பூமியை தாங்கி அருள்பாலிக்கும் மாதா பூமாதேவியே மன்னன் ராஜசிம்மனின் நற்குணத்தால் கவரப்பட்டு அவனை ஆசீர்வதித்து அவன் மீது மிக்க அன்புடன் திகழ்ந்தாள். இத்தனை சிறப்பு மிக்கவனான ராஜசிம்மன் அவைக்கு ஒரு நாள் வீரபாலன் என்பவன் அவனது மனைவி வேதவதி, மகன் விஜயவன், மகள் லீலாவதி என தனது குடும்பத்தினருடன் மன்னனை காண வந்தான். ராஜசிம்மனை கண்டு பணிந்து வணங்கினான். அரசே, நான் ஒரு வீரன், மத்வ தேசத்தில் இருந்து வருகிறேன். நானிலமே போற்றி புகழும் தங்களின் கீழ் பணியாற்றவே தங்களை நாடி வந்துள்ளேன். தங்களின் அந்தரங்க பாதுகாவலனாக என்னை ஏற்றுக்கொண்டால் தங்களுக்கு எந்த தீங்கும் ஆபத்தும் நேராமல் காப்பேன் என்று உறுதியாக சொல்கிறேன் என்று தலை தாழ்த்தி விண்ணப்பித்தான். அவனது குடும்பத்தினரும் மன்னன் முன் கைகூப்பி நின்றிருந்தனர். வீரனுக்கே உரிய வாள் கேடயத்துடன் கம்பீரமாக தன் முன் நின்று தன்னம்பிக்கையுடன் பேசும் வீரபாலனை மன்னன் ராஜசிம்மனுக்கு மிகவும் பிடித்து போனது. உடனே மலர்ந்த புன்னகையுடன் வீரபாலனை பார்த்து, அப்படியா, ஆகட்டும் வீரனே, உன்னை எனது பாதுகாவலனாக ஏற்றுக்கொள்கிறேன். நீ நாளையிலிருந்து பணிக்கு வரலாம். இந்த உனது பணிக்கு சன்மானமாக மாதம் நூறு பொற்காசுகள் பெற்றுக்கொள்ளலாம் என்று மன்னன் ராஜசிம்மன் வீரபாலனுக்கு கட்டளையிட்டான். வீரபாலனும் அவனது குடும்பத்தாரும் மன்னனுக்கு நன்றி கூறி மகிழ்ச்சியுடன் விடைபெற்று கொண்டார்கள். மறுதினமே வீரபாலன் பணியில் சேர்ந்தான். அரண்மனை வாசலில் உருவிய வாளுடன் நடைபயின்று அல்லும் பகலும் காவல் காத்தான். வெயில், மழை, காற்று, புயல் எது அடித்த போதிலும் தனது கடமையில் இருந்து தவறாமல் சொட்டாக நனைந்தபடி அவன் காவல் புரிந்ததை மன்னன் ராஜசிம்மன் பல நாள்கள் கண்டு வியந்தான். மனதுக்குள் பாராட்டினான். காலம் விரைந்தது. ஓர் நாள் இரவு மன்னன் தனது பள்ளியறையில் இருந்தபோது வீரபாலன் வழக்கம் போல் அரண்மனை வாசலில் குறுக்கும் நெடுக்கும் நடந்தபடி காவல் காத்து கொண்டிருந்தான். அப்போது தூரத்தில் யாரோ ஒரு பெண் கதறி அழும் ஒலி கேட்டது. அந்த அழுகையொலி கேட்பவர்களின் மனதை வருத்தி பிசைந்தது. மன்னன் அந்த அழுகை சத்தத்தினால் பாதிக்கப்பட்டு மேன்மாடத்துக்கு வந்து நின்று நாலா திசையிலும் தேடி பார்த்தான். அந்த அழுகை சத்தம் எங்கிருந்து வருகிறது என்றே தெரியவில்லை. உடனே வாசலில் காவல் காத்து கொண்டிருந்த வீரபாலனை அழைத்து, ஒரு பெண்ணின் அழுகையொலி உனக்கு கேட்கிறதா என்று கேட்டான். ஆமாம் அரசே, அந்த சப்தத்தை நானும் கேட்டேன் என்று வீரபாலன் கூறவே, நமது ஆட்சியில் இந்த அவலக்குரல் எதிரொலிப்பது மனதுக்கு சங்கடமாய் இருக்கிறது வீரபாலா. யார் அந்த பெண், எதற்காக அழுகிறாள் என்று விசாரித்து வா என்று அனுப்பி வைத்தான். வீரபாலன் அப்பெண்ணை தேடிச் சென்றாலும் மன்னன் ராஜசிம்மனுக்கு மனம் கேட்கவில்லை. தனது குடிமக்களில் ஒருத்தி கதறி அழுகிறாள் என்று மன்னனின் மனம் துளைக்க அரண்மனையில் அவனுக்கு இருப்பு கொள்ளவில்லை. அவனும் அரண்மனையை விட்டு வெளியே வந்து வீரபாலன் போன திசையையே பின்தொடர்ந்தான். மன்னனின் கட்டளைப்படி அழுகுரல் கேட்ட திசை நோக்கி விரைந்த வீரபாலன் நகரத்தின் எல்லையில் இருந்த நதிக்கரையை அடைந்தான். நதிக்கரையின் ஓரத்தில் இருந்த மண்டபம் ஒன்றில் ஒரு சர்வ லட்சணங்களும் பொருந்திய பெண்ணொருத்தி அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள். ஐயோ விதியே, உனக்கு கொஞ்சமும் இரக்கமில்லையா? தர்மவானான மகாவீரனை அழைக்கிறாயே, அவனது வாழ்க்கையோடு விளையாடுகிறாயே, இது நியாயமா என்று புலம்பிக் கொண்டு விம்மி அழுதாள். வீரபாலன் அவளை நோக்கி, தாயே, நீங்கள் யாரென்று நான் அறிந்து கொள்ளலாமா? இந்த அர்த்தராத்திரியிலே எதற்காக இங்கே உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டான். அப்பெண் வீரபாலனை நோக்கி, மகனே, நான் பூமாதேவி. இந்நாட்டு அரசன் ராஜசிம்மன் என் அன்புக்குரிய மகன். தர்ம நெறி தவறாமல் நல்லாட்சி நடத்தும் அந்த நல்லவன் இன்னும் இரண்டொரு நாளில் இறக்கப் போகிறான். அந்த துக்கம் தாழாமல் தான் அழுது கொண்டிருக்கிறேன் என்று கூற, இதை கேட்ட வீரபாலனுக்கு திடுக்கிட்டு போனான். பதறி துடித்தான். அவன் பூமாதேவியிடம், தாயே, பராக்கிரமசாலியும் தயாள குணமும் கொண்டவரும் தனது குடிமக்களை தான் பெற்ற மக்களைப் போல் அரவணைத்து காப்பவரும் ஆகிய எனது அன்புக்குரிய மன்னருக்கா மரணம் வரப்போகிறது என்று வினவ, இல்லை, இல்லவே இல்லை, அப்படி நேரக்கூடாது தாயே. கடவுளுக்கு நிகரான அன்னை பூமாதேவியே, சொல்லுங்கள் தாயே. நான் மன்னர் ராஜசிம்மன் பாதுகாவலன். அவரை உயிரை காப்பாற்ற கடமை எனக்கு இருக்கிறது. இந்த ஆபத்திலிருந்து மன்னரை காப்பாற்ற ஏதாவது வழி இருக்கிறதா? தயவு செய்து கூறுங்கள் தாயே என்று கெஞ்சினான். உடனே பூமாதேவி, இருக்கிறது வீரனே, இந்த அபாய கண்டத்திலிருந்து ராஜசிம்மனை தப்புவிக்கும் வழி ஒன்று இருக்கிறது. ஆனால் அதை நிறைவேற்றுவது ஆகாத காரியம் என்று கூறினாள். தாயே, எத்தனை கஷ்டமானதாக இருந்தாலும் நான் அதை நிறைவேற்றியே தீருவேன். சொல்லுங்கள் தாயே, என்ன செய்தால் என் மன்னனின் உயிரை காப்பாற்ற முடியும்? வீரபாலா, இந்நகரத்தின் தென் எல்லையில் வனபத்திரகாளியின் கோயில் இருக்கிறது அல்லவா? அக்கோயிலின் பலிபீடத்திலே தகப்பன் ஒருவன் தன் மகனை மனமுவந்து பலி கொடுத்தால் மன்னன் ராஜசிம்மன் இந்த மரணகண்டத்திலிருந்து தப்பித்து விடலாம். இல்லாவிட்டால் இரண்டொரு நாளில் அவன் மரணம் அடைவது நிச்சயமே என்றாள். வீரபாலன், தாயே, இதை நான் நிச்சயம் நிறைவேற்றி விடுவேன். இனி நீங்கள் வருத்தம் கொள்ள வேண்டாம் என்று சொல்லி அங்கிருந்து விரைந்தான். இவ்வாறு வீரபாலனும் பூமாதேவியும் பேசிக்கொண்டே இருந்த சகல விஷயங்களையும் அவன் பின்தொடர்ந்து வந்த ராஜசிம்மன் மறைந்து கேட்டுக்கொண்டிருந்தான். இனி வீரபாலன் என்ன செய்ய போகிறான், எங்கே செல்கிறான் என்ற ஆர்வத்தோடு மன்னன் ராஜசிம்மனும் வீரபாலனை பின்தொடர்ந்து கொண்டே சென்றான். நதிக்கரை மண்டபத்திலிருந்து புறப்பட்ட வீரபாலனோ நேராக தனது வீட்டை அடைந்து அங்கே தனது மனைவியிடம் பூமாதேவி தன்னிடம் கூறிய அனைத்து விஷயங்களையும் விளக்கமாக கூறினான். இதை கேட்ட அவனது மனைவி வேதவதி, குடிமக்கள் சௌகியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு முதலில் நாட்டின் மன்னன் பூரண ஆயுளுடனும் நலமாக இருப்பது அவசியம். அவன் நன்றாக இருந்தால்தான் நாடு நன்றாக இருக்கும். அரசனுடைய நலனுக்காக எதையும் நாம் தியாகம் செய்யலாம் என்று கூற இவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த வீரபாலனின் மகனாகிய சிறுவன் விஜயனும் தன் தந்தையிடம், அப்பா, நமது மன்னர் மிகவும் நல்லவர். இந்நாட்டில் லட்சக்கணக்கான உயிர்களை காக்கும் கடமையில் இருப்பவர். அவரது உயிரை பாதுகாக்கும் கடமை உங்களுக்கு இருப்பது போலவே எங்களுக்கும் உள்ளது. எனவே நமது மன்னரின் உயிரை காப்பாற்ற நான் என் உயிரை தர சித்தமாயிருக்கிறேன். தாமதிக்க வேண்டாம், வாருங்கள் தந்தையே என்று கூறினான். வனபத்திரகாளியின் கோவிலுக்கு செல்வோம் என்று கூற உடனே வீரபாலனின் குடும்பத்தார் மனைவி, மகன், மகள் உட்பட அனைவரும் அந்த நள்ளிரவு நேரத்திலே வனபத்திரகாளியம்மன் கோவிலுக்கு புறப்பட்டனர். இவ்வளவையும் ஒளிந்திருந்து பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்த மன்னன் ராஜசிம்மன் வீரபாலன் குடும்பத்தாரின் தியாகத்தை நினைத்து உள்ளம் நெகிழ்ந்து போனான். மேலும் அவர்களை தொடர்ந்தான். கோவிலை அடைந்ததும் வீரபாலனின் மகன் விஜயன் தேவியை பணிந்து வணங்கி, தாயே பத்திரகாளி, எனது இந்த சிறு உயிரை பரிசாக பெற்றுக்கொண்டு நீதிமானான மன்னர் ராஜசிம்மனுக்கு நீண்ட ஆயுளைத்தா என்று வேண்டிக் கொண்டு பலிபீடத்தில் தலையை வைத்துக் கொண்டான். அடுத்த நொடி கூரிய வாளால் மகனின் தலையை வெட்டி எடுத்து காணிக்கையாக வைத்தான் வீரபாலன். தகப்பன் ஒருவன் மனமுவந்து தனது மகனின் உயிரை பலி கொடுத்ததால் மன்னன் உயிர் காக்கப்படும் என்று அசரீரி கேட்டது. தேவி பத்திரகாளி, இனி நீதான் மன்னர் ராஜசிம்மனை மரணாபாயத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று வீரபாலன் வேண்டினான். அப்போது அசரீரி ஒலித்தது. வீரபாலா, உனது தியாகம் வீணாகாது. மன்னன் உயிர் நீட்டிக்கப்பட்டு இன்னும் பல நூறு வருடங்கள் அவன் நல்லாட்சி புரிவான் என்று கூறியது. அப்போது மாண்டு போன தனது அண்ணன் விஜயனின் உடலுக்கு அருகில் அமர்ந்து அழுது கொண்டிருந்த வீரபாலனின் மகள் லீலாவதி அழுது அழுது அதீத தாகத்தால் இதயம் வெடித்து இறந்து போனாள். இதை பார்த்து கொண்டிருந்த வீரபாலனின் மனைவி வேதவதி கணவனிடம், சுவாமி, கணவனது காரியத்தில் பங்கேற்பது மனைவியின் கடமை. இது முடிந்து விட்டது. மன்னனை காப்பாற்ற வேண்டிய உங்களது கடமையில் துணை நின்று காரியம் பூர்த்தியாகிவிட்டது. இதில் நமது இரண்டு குழந்தைகளும் இறந்த பிறகு இதற்கு மேல் இவ்வுலகில் எனக்கு உயிர் வாழ விருப்பமில்லை. எனவே குழந்தைகளின் உடலுக்கு சிதை மூட்டி அவர்களுடனே நானும் உயிர்விட சித்தமாகிவிட்டேன். தாங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லி அனுமதி பெற்றுக்கொண்டு அதுபோல குழந்தைகளுடன் எரிந்து சாம்பலானாள் மனைவி. பின் பத்திரகாளியின் முன் நின்ற வீரபாலன், தாயே, அசரீரி சொன்ன வாக்கின்படி மன்னர் ராஜசிம்மன் உயிருக்கு எந்த ஆபத்துமின்றி பூரண நலமாக இருந்து நாடாழ்வார் என்பது உறுதியாகிவிட்டது. நான் எனது குடும்பத்தை இழந்து இவ்வுலகில் வாழ துக்கமும் துயரமுமாக வாழ்வதை விட எனது உயிரை விடுத்து அவர்களுடனே போய்விடுவதுதான் சரியானது என்று சொல்லியபடி வாளால் தனது தலையையும் துண்டித்து கொண்டு மாண்டு போனான். இதுவரையில் அங்கே நடந்த அத்தனை நிகழ்வுகளையும் பார்த்த ராஜசிம்மன் உணர்ச்சி புலம்பாக திகைத்து போய் அதிசயப்படுவதா, ஆச்சரியப்படுவதா, துக்கப்படுவதா, வேதனைப்படுவதா என்று ஒன்றும் விளங்காமல் வீரபாலனின் குடும்பத்தவர் ஒருவனுக்காக செய்த தியாகம் அவனுக்குள் பிரமிப்பை ஏற்படுத்தி மனதை நடுங்கச் செய்தது. இதயம் நெகிழ்ந்து தவித்த அந்த ராஜசிம்மன் எந்த ஒரு மனிதனும் செய்ய துணியாத பெருந்தியாகத்தை செய்த இந்த குடும்பத்தை நான் எப்படி போற்றுவேன்? அர்த்தராத்திரியிலே காட்டுக்குள் வந்த இக்குடும்பம் செய்த தியாகம் யாருக்குமே தெரிய போவதில்லையே. ஆனாலும் எந்த பாராட்டையும் புகழ்ச்சியையும் எதிர்பாராமல் என் ஒருவனது உயிருக்காக நான்கு உயிர்களை உயிர் விட்டு சென்றார்களே. இவ்வுலகில் இப்படிப்பட்ட மனிதர்களும் இருப்பார்களா? இவர்களை நான் எப்படி கௌரவிப்பேன் என்றெல்லாம் நெகிழ்ந்தான். அவனது மனம் துயரத்தில் தத்தளித்தது. ஒரு முடிவுக்கு வந்தவனாக தேவி பத்ரகாளியின் முன் வந்து நின்ற, தாயே, மனித உயிர்களில் பெரியது என்ன, சிறியது என்ன, உயர்ந்தது என்ன, தாழ்ந்தது என்ன? உயிர்களின் மதிப்பு ஒன்றேதான். என் ஒருவனுக்காக நான்கு உயிர்கள் மரித்தது எனக்கு குற்ற உணர்வாக இருக்கிறது. நானும் இனி உயிர் வாழ பிரியப்படவில்லை. இந்தா எனது உயிரும் உனக்கு காணிக்கை என்று சொல்லி வாளை எடுத்து தலையை வெட்டி கொள்ள முனைந்தான். அப்போது மீண்டும் அசரீரி ஒலித்தது. ராஜசிம்மா, அவசரப்படாதே. வேதனையை பொறுக்காத தியாகத்தை மதிக்கத் தெரிந்த நீதிமானே, வருந்தாதே. இதோ உன் பொருட்டு உயிர் துறந்த அனைவரும் உயிர் பிழைப்பார்கள் என்று சொல்லியது. மறுகணமே மாண்டு போன வீரபாலன் குடும்பத்தினர் மீண்டு வந்தனர். அவர்களின் கண்களில் பல. மன்னன் ராஜசிம்மன் அங்கிருந்து நழுவி அரண்மனை சேர்ந்தான். உயிர் மீண்ட வீரபாலன் குடும்பத்தினர் இது அன்னை பத்திரகாளியின் அருள் என்பதை உணர்ந்து கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு வீடு மீண்டனர். மறுநாள் வீரபாலன் எப்போதும் போல் அரண்மனை வாசலில் பணியாற்ற சென்று காவல் இருந்தான். அப்போது மன்னன் ராஜசிம்மன் அவனை தர்பாருக்கு அழைத்து வரச் சொல்லி தானே தனது மந்திரி பிரதானிகளிடம் வந்து வீரபாலனை எதிர்கொண்டு வரவேற்றான். வீரபாலனுக்கு தனி இருக்கை அளித்து கௌரவித்து சபையில் உள்ளோருக்கு முன் தினம் நடந்த நிகழ்வை அனைத்தையும் கூறி சபையோர் திகைத்து திக்குமுக்காடி வீரபாலனையும் அவனது குடும்பத்தாரையும் வாழ்த்தி முழக்கமிட்டனர். மன்னன் ராஜசிம்மன் வீரபாலனுக்கு பெரும் பதவியளித்து பொன்னும் பொருளும் ஏராளமாக தந்து தன்னுடன் இணைபிரியாத நண்பனாக வைத்துக் கொண்டான் என்று கதையை சொல்லி முடித்தது வேதாளம். இப்போது வேதாளம் விக்ரமாதித்தனுடன் கேள்வியை கேட்டது. விக்ரமாதித்தா, மன்னனுக்காக பெரும் தியாகம் செய்த வீரபாலன் மற்றும் அவனது குடும்பத்தினர் தனது பணியாளன் செய்த தியாகத்தின் காரணமாக வேதனையில் தனது உயிரையே போக்கிக் கொள்ள முனைந்த மன்னன், இவர்களுள் யார் மிக உயர்ந்தவர் சொல்லுங்கள் என்று கேட்டது. நிச்சயமாக மன்னன் ராஜசிம்மன் தான் உயர்ந்தவன் என்றான் விக்ரமாதித்தன். வேதாளம் திகைப்புடன் கேட்டது. என்ன விக்ரமாதித்தரே, யோசித்துத்தான் சொல்கிறீர்களா? மன்னன் உயிருக்காக தனது மகன் உயிரையே பலி கொடுத்த வீரபாலன் உயர்ந்தவன் இல்லையா? பத்து மாதம் சுமந்து பெற்ற மகனை மன்னனது நலனுக்காக பலி கொள்ள ஒப்புக்கொண்ட தாய் வேதவதி உயர்ந்தவள் இல்லையா? மன்னன் உயிர்காக்க தனது உயிரையே துணிச்சலாக தர ஒப்புக்கொண்ட சிறுவன் விஜயன் உயர்ந்தவன் இல்லையா? இவர்களையெல்லாம் விட ராஜசிம்மன் எப்படி உயர்ந்தவனாவான்? அரசனின் கீழ் பணிபுரியும் வீரனும் அவனது குடும்பத்தினரும் மன்னனுக்காக உயிர் தியாகம் செய்ய கடமைப்பட்டவர்கள் அல்லவா என்பதுதானே உலக நியதி. அதுபோலவே மன்னர்கள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள தங்களின் கீழ் உள்ளவர்களை பலி கொடுப்பதென்பதும் சர்வ சாதாரணமான நிகழ்வுதானே. இப்படி இருக்கையில் மன்னன் ராஜசிம்மன் தன் கீழ் பணிபுரியும் ஒரு சாதாரண வேலைக்காரனுக்காகவும் தனது குடும்பத்தினர் செய்த தியாகத்திற்காகவும் மனம் வேதனைப்பட்டு தனது உயிரையே தான் சித்தமானவன் அல்லவா? எனவே அவனது செயலே மிக பெரியது, அவனே மிக உயர்ந்தவன் என்று விக்ரமாதித்தன் கூறினான். விக்ரமாதித்தனின் இந்த விளக்கம் மிகச் சரியான பதிலாதலால் வேதாளம் அவனது தோளில் இருந்து விடுபட்டு தனது இடத்துக்கே மீண்டும் பறந்து சென்றது.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை இன்னைக்கு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். திரும்ப இதே மாதிரி ஒரு கதையை உங்களோட மீட் பண்ணுறேன்.